அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி இந்த நான்கரை ஆண்டுகளுக்கு முன்பாக இங்கே நடைபெற்றது. அப்போது உங்களிடத்தில் இங்கே இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கும் இங்கே இருக்கக்கூடிய சாமானிய மக்களுக்கும் விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வியாபார பெருங்குடி மக்களுக்கும், ஏன் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் இந்த வாடிப்பட்டி கிரா இந்த பகுதிக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நான்கரை ஆண்டு காலத்துக்கு முன்பாக நாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி இருந்த காலத்திலே எவ்வளவு நலத்திட்டங்கள் செய்து கொடுத்திருக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே நாம் எண்ணி பார்க்க வேண்டும். எப்போதுமே மக்களுக்காக உழைக்கக்கூடிய இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். மக்களை ஏமாற்றி மக்களை பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து ஒவ்வொரு முறையும் மக்களை சந்தர்ப்பம் பார்த்து ஏமாற்றி அவர்களை வாக்குச்சீட்டை பெற்று ஆட்சியில் அமர்ந்து அவர்களுடைய வரிப்பணத்தை பிடுங்கி தின்னுகின்ற ஒரு பிணந்தின்னி கூட்டம் தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை இந்த நேரத்திலே நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். நான்கரை ஆண்டு காலம் அனைத்து இந்திய இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இங்கே இருக்கக்கூடிய இந்த சோழவந்தான் தொகுதியிலே சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர் இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர். இந்த நான்கரை ஆண்டு காலமாக இங்கே இருக்கக்கூடிய உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்திற்கு எத்தனை நாள் வந்தார் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும்.